ஆண்டவருடைய சித்தம்னா என்ன? ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல, நாம் எதை ஆகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் அப்படின்னு வருது. இந்த வசனத்துல அவர் சித்தம்னா என்ன? அவர் சித்தத்தின்படி கேட்டால் கொடுப்பாரே. இப்போ தேவ வசன வசனத்துல வேதத்துல கொடுக்கப்பட்ட சில காரியங்கள் அவருடைய சித்தம்னா என்னன்றதை நான் லிஸ்ட் பண்ணி சொல்றேன். பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது அவருடைய சித்தம். பரிசுத்த வாழ்க்கை வாழ்வது அவருடைய சித்தம். சரீர சுகம் அவருடைய சித்தம். மன சமாதானம் நிம்மதி அவருடைய சித்தம். உறவுகளில் சமாதானம் அவருடைய சித்தம். நாம் செய்வதெல்லாம் வாய்ப்பது அவருடைய சித்தம். நாம் செழிப்பாய் வாழ்வது அவருடைய சித்தம். நாம் திருமணம் செய்வது அவருடைய சித்தம். நல்ல குடும்பம் அவருடைய சித்தம். பிள்ளைகளை பெறுவது அவருடைய சித்தம். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பது நம்முடைய சித்தம். இப்போ இந்த காரியங்கள்லாம் தேவனுடைய சித்தம் தான். இதெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் தான் எடுத்திருக்கேன். ஐயோ, தேவனுடைய சித்தம் என்ன என்னன்னு தெரியலையே அப்படின்னா, இது எல்லாமே தேவனுடைய சித்தம் தான். நாம் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தம். இப்போ இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நம்ம தைரியமா ஜெபிக்கலாம். ஐயோ, இந்த காரியத்துக்காக ஜெபிக்கலாமா, இதுக்கு ஜெபிக்க கூடாதா என்று சொல்லி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப மேல சொன்ன எல்லாமே தேவனுடைய சித்தம் தான். நாம் தைரியமாக நாம் ஜெபிக்க முடியும் இவற்றிற்காக.